ஏடிஎம்கே டிஎம்கே மாத்தி மாத்தி வந்து வந்து இந்த 40 வருஷமா பார்த்து பார்த்து போர் அடிக்குது. விஜய் அண்ணா வந்து இனி புது மாற்றம், புது புரட்சி உருவாகும்னு நினைக்கிறோம். அதே மாதிரி பெண்களுக்கு நிறைய வந்து பாதுகாப்பா இருப்பார். எங்களோட வீட்டுல ஒருத்தரா இருப்பார், எங்களோட கூட பிறந்த அண்ணாவா இருப்பாருங்கிற நம்பிக்கையில போடுறோம். ஃபேமிலியும் விஜய் மேல ரொம்ப ஆர்வமா இருக்காங்க, தீவிரமா இருக்காங்க. விஜய் அண்ணா வந்தா எல்லாருக்குமே நல்லது செய்வாரு. நல்லது செய்யறாரா இல்லையோ, புதுசா வந்து ஒருத்தர் வந்து வந்தா என்ன செய்வாருங்கிற மக்கள், தமிழ்நாட்டு மக்களுக்கு எதிர்பார்ப்பு நிறைய இருக்கு. அதை வந்து விஜய் அண்ணா வந்து பூர்த்தி பண்ணுவாரு. அவர் தான் முதலமைச்சர் கண்டிப்பா ஆவார், ஆயே தீருவார்.
போலாமே.
என் பேர் மோகன்குமார். நான் பெங்களூர்லேருந்து வந்திருக்கோம், நானும் எங்கள் அண்ணாவும்.
நான் தான்.
சரிங்களா? ஆமாங்க. நைட்லேருந்து இன்னும் சாப்பிடாம இன்னும் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம். அண்ணன் இன்னும் வரலைங்க. அண்ணன் வந்து பார்க்காம நாங்கள் எங்கேயும் போக நெவரதா இல்லைங்க. பார்த்தீங்களா க்ரௌட் எப்படி இருக்குன்னு? 2026 5 மாசத்துல சிஎம் சார் பெண் எடுத்து சைன் பண்ண ரெடியா இருக்க சொல்லுங்க. நாங்க தான் TVK. ஓட்டு லிஸ்ட் இங்க இருக்கு ப்ரோ. இங்க இருக்கு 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 இருக்கு. போட்டோ வேணா காட்டுங்களா?
அங்கதான் ஒர்க் பண்றோம்.
ஒர்க் பண்றோம் அங்க. இவங்க எல்லாம் என் ஃப்ரெண்ட்ஸுங்க ப்ரோ. கேமரா திருப்பி காட்டிடுங்க என் ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாத்தையும். இவங்க எல்லாம்.
எல்லாம் அங்க.
நாங்கள் திருவண்ணாமலேருந்து வரோம். நாங்கள் நைட்டு ஒரு 9 மணிக்கெலாம் வந்துட்டோம். தளபதிக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். இன்னும் காலையிலேருந்து சாப்பிடல. ஏன்னா கடவுள் தரிசனம், கடவுள் வந்து நேரில் யாரும் பார்த்ததில்ல. நான் ஒரு 2 மாநாட்டில் கடவுள் நேரில் பார்த்தேன். இப்போ 3வது டைம் இங்கே பார்க்க வந்திருக்கேன். இந்த கரூரில் சம்பவம் ஒன்று நினச்சி, நீ பத்த வைத்த நெருப்பொன்று உன்னை பட்டெனும் கேட்டிடும், நீ விதைத்த விதையெல்லாம் உன்னை அறுக்க காத்திருக்குது. இதே தான் டிஎம்கே நாங்கள் எச்சரிக்கை பண்ணுறோம். தளபதி 2026 சிஎம் ஆவறது தமிழ்நாடு மக்கள் கொந்தளிச்சிட்டு இருக்காங்க. ஓட்டு போட நான் இதுக்கு முன்னாடி 4 டைம் ஓட்டு போட்டிருக்கேன். அதான் ஓட்டு போட்டதுக்கு தான் அவங்க தான் சொல்லிட்டாங்க தற்கூரின்னு. அவங்களுக்கு ஓட்டு போட்டா தற்கூரி இல்லை, இதே நாங்க விஜய் பின்னாடி வந்தா தற்கூரின்னு சொல்றாங்க. நாங்க ஒன்றும் சொல்லிக்க விரும்பல. இந்த தற்கூரி கூட்டம் எங்க அண்ணன் விஜய் அண்ணன் 2026 ஓட்டு போட்டு முதலமைச்சர் ஜெயிக்க வைப்போம், சரிங்களா? அப்போ தெரியும் யார் தற்கூரின்னு. படிக்காத பாமர மக்களை எழுத தெரியாதவங்க தான் தற்கூரின்னு தமிழ்ல ஒரு சொல்லு இருக்கு, சரிங்களா? இதை வந்து தற்கூரி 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 சொல்லி தப்பு தப்பா ப்ரொடக்ஷன் பண்ணி ஒரு இளைஞர்களை கேவலப்படுத்துறாங்க. அந்த இளைஞர் ஓட்டு உங்களுக்கு தேவையில்லையா? அதே இளைஞர்கள் நீங்க வச்சிருக்கீங்களா இளைஞர் படைய, அவங்க தற்கூரி இல்லையா? ஒருத்தரை யாரையுமே தற்கூரி சொல்லக்கூடாது, ஓகேங்களா? முதல்ல வந்து ஒரு மனுஷனை மதிங்க. அவங்க வந்து ஜனநாயகத்தின் உரிமையாளர், ஓகேவா? ஒரு ஓட்டு வேல்யூபிள், அவங்களுடைய ஓட்டு விலை மதிப்பு இல்லாத ஓட்டு. அவங்க வந்து அந்த ஜனநாயகத்தை தேர்ந்தெடுக்கிற தலைவரை, அந்த தலைவர் தேர்ந்தெடுக்கிற ஆளை நீங்க தற்கொலை சொல்லிட்டு மிகப்பெரிய தப்பு. ஆளுங்கட்சி பயந்து போயிருக்காங்க, ஓகேங்களா? திருவண்ணாமலை 28வது தாமநகர் தான். யாரா இருந்தாலும் சரி, அங்க மினிஸ்டர் ஒருத்தர் இருக்கிறாரு, அவரா இருந்தாலும் சரி வந்து நேர்ல பார்த்து சொல்லுங்க. நேரில் மிரட்டல் கொடுத்தாலும் சரி, நான் தைரியமா தில்லா நிப்பேன் கலெக்டர் டிவிக்காக 2026. நன்றி ஐயா.
நான் வந்துட்டு பவானி ஜம்பையிலேருந்து வரேன். என் பேர் வினோதினி. நான் எதுக்காக வந்தேன்னா எங்க அண்ணன், எங்க தளபதி எல்லாம் அதுக்காக வந்தேன். இப்போ வந்துட்டு நிறைய பேர் வந்துட்டு எங்களை தற்குறி அப்படி சொல்றாங்க. நான் பரவாயில்ல, நாங்க தற்குறியா வந்துக்கிறோம். நிறைய தற்குறி வந்து அரசியல் தெரியாம தற்குறி நிறைய பேர் இருக்காங்க. இந்த டைம் நிறைய மாற்றம் வரும், கண்டிப்பா பெரிய ஒரு மாற்றம் வரும். அதுக்காக தான் நாங்க எல்லாம் வெயிட் பண்றோம். ஏன்னா இப்போ வந்துட்டு உமன்ஸ் கேர்ள்ஸ்க்குன்னு வந்து ஒரு சேஃப்டிங்கிறதே கிடையாது. ஒரு நைட் ஒரு 8 மணிக்கு மேல எங்காச்சும் நடந்து போனா கூட யாராச்சும் ஒரு ஆண் துணை தேவைப்படுது. ஃபர்ஸ்ட் மாதிரி எங்களுக்கு கிடையாது. இருந்தாலும் எங்க அண்ணன் வந்தா எங்களுக்காக பண்ணுவாரு அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்கு. எங்க அண்ணன் திரையிலையும் நாங்க தோக்க விட்டது கிடையாது, நாங்க நிஜத்துலயும் தோக்க விட மாட்டோம். நாங்களே எப்பவுமே கூட நிப்போம். அதே மாதிரிதான்
நீங்க என்ன மாதிரியான சேஞ்சஸ் எதிர்பார்க்குறோம்? விஜய் வந்து முதலமைச்சர் ஆயிட்டா என்ன மாதிரியான சேஞ்சஸ் எல்லாம் வரும் தமிழ்நாடு?
எல்லாத்துலயுமே சேஞ்ச் ஒன்று வரும்னா உமன் சேஃப்டி, எஜுகேஷன், முக்கியமா இப்ப வந்து ஸ்போர்ட்ஸை பத்தி யாரும் பேசவே மாட்டாங்க. ஸ்போர்ட்ஸ்லயே நிறைய பாலிடிக்ஸ் பண்றாங்க. அதை கண்டிப்பா ஒரு கவனத்துக்கு கொண்டு போகணும். அது வந்து என்னோட ஆசை. ஏன்னா நான் ஒரு ஸ்போர்ட்ஸ் கேர்ள். ஸ்போர்ட்ஸ்லயே வந்துட்டு நிறைய பாலிடிக்ஸ் பண்றாங்க. நிறைய பேர் திறமை இருந்தும் மேல வர முடியல. நீங்க ஒரு டைம் பாத்தீங்கன்னா கண்டிப்பா அதை பத்தி நெக்ஸ்ட் டைம் நீங்க பேசணும்னா ஸ்போர்ட்ஸை பத்தி கண்டிப்பா பேசுங்க. அதுலயும் ஒரு மாற்றம் வரணும்னு நான் நம்புறோம்.
என் பேர் சௌந்தர்யா. நான் கோயம்புத்தூர்ல இருந்து வரேன். நாங்க மார்னிங் 7 o'clock இங்க ரீச் ஆயிட்டோம். நாங்க வரும்போது இந்த அளவுக்கு கிரௌட்ஸ் இல்ல. ஆனா ஃபுல் சேஃப்டி இருக்கு. போலீஸ் எல்லாமே கைட் பண்ணாங்க. நாங்க வெளியூர்ன்றனால எங்களுக்கு தெரியல எங்க பார்க்கிங் எங்க நிறுத்தணும் அப்படிங்கறதும் சொன்னாங்க. இங்க வந்து விஐபிக்கு இடம் இருக்கு, நீங்க இங்க வந்து போயிடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே நல்லா இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஃப்ரீயா உட்காந்துருக்கோம், நெரிசல்லாம் எதுவுமே கிடையாது. எதுக்காக நாங்க இங்க வந்திருக்கோம் அப்படின்னா விஜய் நேர்ல பார்க்கணும். எங்களுக்கு வந்து அரசியல் அதிகமா நம்பிக்கை எல்லாம் கிடையாது. விஜய் வந்ததுக்கு அப்புறம் தான் ஓட் பண்ணலாம் அப்படின்ற மைண்ட் செட்டே எங்களுக்கு. அதனால விஜய் ஒரு டைமாவது நேர்ல பார்க்கணும் அப்படின்ற மைண்ட் செட்டு. விஜய் அண்ணன் வந்தார்னா கண்டிப்பா இப்போ இருக்க மாதிரி பாலிடிக்ஸ் இருக்காது, ஃபுல்லாவே சேஞ்ச் ஆயிடும் அப்படின்னு சொல்லிட்டு நான் மட்டும் இல்ல எல்லா காலேஜுக்குமே இந்த மாதிரி மைண்ட் செட்டுக்கு வந்துட்டோம். அதனால விஜய்க்கு ஓட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஃபர்ஸ்ட் வந்து சேஃப்டி, கேர்ள்ஸ் சேஃப்டி வந்து ரொம்ப அதிகமா இருக்கும். இப்பவே வந்துட்டு நாங்க வரும்போதே எங்களுக்கு வழி தெரியல. TVK அந்த தொண்டர்கள் தான் வந்துட்டு எங்களுக்கு கைட் பண்ணாங்க. இந்த பக்கம் போங்க, அந்த பக்கம் போங்கன்னு அங்கங்க இடையில நின்னவங்க தான் எங்களை கைட் பண்ணி அமுச்சு விட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த மாதிரி கேர்ள்ஸ் சேஃப்டி ஃபர்ஸ்ட் இருக்கும். எஜுகேஷன் அந்த மாதிரி தான். இப்ப எவ்வளவோ பேர் படிச்சுட்டு வேலை இல்லாம இருக்காங்களா, அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு இனிமே நல்லா வேலை கிடைக்கும், நிறைய IT companies வரும் அப்படின்னு சொல்லியிருக்காருல்ல. அதனால ஒர்க் சேஃப்டி இது எல்லாமே இருக்கும்னு நாங்க நம்புறோம். மக்கள் வந்து நிம்மதியா இருப்பாங்க, சந்தோஷமா இருப்பாங்க அப்படின்னு நம்புறோம். இங்க இருக்க அந்த ஹாப்பினஸ் வந்து அவர் வந்ததுக்கு அப்புறமும் இருக்கும்னு நாங்க நம்புறோம். Okay, thank you.
என் பேர் நந்தினி, பவானிலிருந்து வரேங்க. தளபதி பார்க்க வந்திருக்கோம். ரொம்ப பிடிக்கும், அவருக்காக தான் வந்திருக்கிறோம். கண்டிப்பா அவருக்கு தான் போடுவோம். எங்க ஃபேமிலியில இருக்கிறவங்களும் அவருக்கு தான் போடுவோம்.
உமன் சேஃப்டி தாங்கண்ணா ஃபர்ஸ்ட். இப்போ இங்க இருக்கிறதே அது எங்கேயுமே இல்ல தமிழ்நாட்டுல பொறுத்த வரைக்கும். நம்மளுக்கு தேவை உமன் சேஃப்டி. அடுத்த எஜுகேஷன் ரொம்ப முக்கியம். அதுக்காக தான் எல்லாமே ஃபர்ஸ்ட். நம்ம எதிர்காலத்துக்கு நம்ம பிள்ளைங்க எல்லாம் வரணும் அப்படின்னா அவங்க இந்த மாதிரி ஒரு மாற்றம் இருந்தாதான் ஒரு நல்ல ஒரு எஜுகேஷன் ஆகட்டும், உமன் சேஃப்டி ஆகட்டும், எல்லாமே நடக்கும். அதுக்காக தான் மாற்றம் வந்தாதான், அதுக்காக தான் எல்லாரும் தளபதி வரணும்னு நினைக்கிறோம். கண்டிப்பா தளபதிக்கு தான் ஓட்டு போடுவாங்க. அவங்கெல்லாம் எல்லாருமே ஆல்ரெடி தளபதிக்கு தான். ஏன்னா எல்லாரும் நினைக்கிறது மாற்றம் வரணும் அப்படிங்கறக்காக தான். ஆல்ரெடி என்ன நடந்துட்டு இருக்குன்னு தெரியும் எல்லாத்துக்குமே ரியாலிட்டி. அதனால எல்லாரும் தளபதிக்கு தான் போடுவாங்க. Okay, thanks.
என் பேர் செல்ஃபியா. நான் இங்க இந்த ஊர் தான், விஜயமங்கலத்துலேருந்து வரேன்.
On Tango, it's 100% real people, no filters, no fakes, just live connections. Download Tango and join the real party.
Okay, லேடிஸ்க்குலாம் பரவாயில்ல, லேடிஸ்க்கு பரவாயில்ல, ஜென்ஸுக்கு பரவாயில்ல, ஓகே, நல்லா தான் இருக்கு. அவர் வந்தால் அவர் பார்த்தா ஓகே தான். அவர் முதலமைச்சர் ஆகுனா நல்லா இருக்கும். ஓகே தான். First time.
எதனால ஓட்டு?
டிஎம்கே TVK தான் ஓட்டு.
எதனால போடுவீங்க?
அவர் வந்தால் நல்லா இருக்கும்னு தோணுது, அதனால போடுறேன் சார்.
ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாம் அவங்களுக்கு ஓட்டு போடுவீங்க.
எல்லாருமே அவங்களுக்கு தாங்க சார். நான் சின்ன வயசுலேருந்தே விஜய் ஃபேன் தாங்க சார். அதனால அவர் வந்தால் நல்லா இருக்கும்னு தோணுது. அதனால அவருக்கு தான் ஓட்டு போடுவேன் எல்லாரும். Thank you sir.
உங்க பேர் சொல்லுங்க, எங்கிருந்து வரீங்க?
என் பேர் ஆறுமுகம், பாலக்கோட்டிலேருந்து வரேன்.
விஜய் இதுக்காக வந்திருக்கீங்க, நிறைய இளைஞர்கள் வந்திருக்காங்க.
நிறைய வந்திருக்கிறாங்க. நம்ம தலைவர் வந்தால் எல்லாம் நல்லா இருக்கும். எல்லாம் நம்ம தலைவரை பற்றி எல்லாம் தப்பு தப்பாக பேசுகிறாங்க. அவங்களாம் வாயை மூடிட்டு நல்லா இருந்தால் பரவாயில்ல. நம்ம தலைவர் வர வரைக்கும் தான் கஷ்டம். வந்தால் ரொம்ப கஷ்டம் அவங்களுக்கு. இப்போ நம்ம தலைவர் கம்முன்னு தான் இருக்கிறாரு. ஆனால் வந்துட்டாருன்னு வச்சுக்க, வெடியா வெடிக்கும். அப்போ வந்து இந்த வாய் பேசுறாங்கன்னு பாரு, ஒரு ஒருத்தர் இந்த சாட்டை முருங்கிறான் பாரு, அவன் நம்ம தொண்டர்களை பத்தியோ நம்ம தலைவரை பத்தி ரொம்ப மோசமா பேசிட்டு இருக்கிறான். நம்ம தலைவர் வந்தா அவன் நிலைமை ரொம்ப மோசமாயிரும். நம்ம சொல்லிட்டோம், அவர் வாயை மூடிட்டு கம்முன்னு இருந்துக்கலாம். இவர் இருக்கிறாரு பாரு, ஆமக்கறி சீமான், அவருக்கு சொல்ற ஒரே வார்த்தை, அவர் ஆமக்கறியாட வச்சுக்கணும். மானு ஊருக்கா அடுத்தது பாம்பு ஊருக்காய்க்கு வந்து அவரு வாயை மூடிட்டு கம்முன்னு இருக்கணும். நம்ம தலைவர் வந்தா பாம்பு இருக்கிறல்ல எல்லா ஊருக்காவும் சாப்பிட வச்சிருவாரு. நம்ம தலைவர் வர வரைக்கும் கஷ்டம். அதனால நாங்க எதிர்பார்க்கிறோம், நம்ம தலைவர் வரட்டும், அப்புறம் பாத்துக்கலாம். வர வரைக்கும்.
நாங்கள் இதுக்கு முன்னாடி நம்ம கேப்டன் போட்டு இருந்தோம். நம்ம கேப்டனை விட்டுட்டாங்க ஜனம், நம்ம கேப்டனை மறந்துட்டாங்க. அவருக்கு இதே மாதிரி நல்லது செஞ்சிருந்தா அவரு வந்துக்குவாரு, அவரை விட்டுட்டாங்க. நம்ம தளபதியை விடக்கூடாது. அது வரைக்கும் நம்ம பொறுமையாக இருக்கலாம். பொறுமையாக நம்ம தளபதியை வர வைக்கணும். எல்லாரும் நம்ம நம்பர் இருக்கிற எல்லாருக்குமே சொல்கிறோம், நம்ம தளபதியை வர வைக்கலாம். அதான் எங்கள் ஒரே குறிக்கோள். நம்ம படிக்கிற பிள்ளைங்களுக்காகட்டும், வயசானவங்களுக்கு எல்லாருக்கும் உதவி செய்வார். அதுதான் எங்களுக்கு வந்து ஃப்ரீ வந்து எங்களுக்கு வேணாம். ஃப்ரீ பஸ்ஸா கிஸ்ஸா எதுவுமே எங்களுக்கு வேண்டாம். நம்ம மக்களுக்காக நல்லது செய்யட்டும், அது எங்களுக்கு போதும். அவள்தான் ஒரே குறிக்கோள். நம்ம தலைவரை வர வைக்கிறதா இந்த ஜனம் மக்கள் எல்லாம் கூடி வந்திருக்கிறோம். நம்ம தலைவரை வர வைக்கிறோம். 26 நம்ம தளபதி தான். அதான்.
உங்க விஜய் நான் வரேன். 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 உங்க விஜய் நான் வரேன்.
உங்க விஜய், நான் வரேன். உங்க விஜய், உங்க விஜய், உங்க விஜய், நான் வரேன். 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 உங்க விஜய், நான் வரேன்.
உங்க விஜய், நான் வரேன். உங்க விஜய், நான் வரேன். உங்க விஜய், நான் வரேன். உங்க விஜய், நான் வரேன். உங்க விஜய், நான் வரேன். உங்க விஜய், நான் வரேன். உங்க விஜய், உங்க விஜய், உங்க விஜய், நான் வரேன். உங்க விஜய், நான் வரேன்.
வாகை வாகை பிறப்பொக்கும் எல்லா உயிர்க்கும் இதோ, அறத்தோடு வாழும் குலத்தோன் இதோ, தமிழ் தாயின் பிள்ளை தலைச்சன் இதோ, உழைக்கும் இனத்தின் விளைச்சல் இதோ. வாகை வாகை. தமிழ் வணக்கம் அனைவருக்கும், புது சரித்திரம் இனி பிறக்கும். போர் துவக்கம் யார் தடுத்தும் இது நட நடவென நடக்கும். பறை முழங்கிட தரை நடுங்கிட தலைமுறை தலை நிமிர்த்தும். இனம் விடுதலை இணை சுவைக்கும், ஒளி நிரந்தரம் என நிலைக்கும். இல்லாமல் போராடு வெல்லும் வரை, இல்லாமை இல்லாமல் செல்லும் வரை, துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை, நினைத்தால் முடிப்போம் மாறும் நிலை. ஐயா வாகை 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 வெற்றி தமிழ் வாகை, யானை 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 இது இரட்டை போர் யானை. வாகை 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 வெற்றி தமிழ் வாகை, யானை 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 இது இரட்டை போர் யானை.
என் நெஞ்சில் குடியிருக்கும் தோழர்களே, பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும்னு சொன்ன ஆதியோன் திருவள்ளுவருடைய வழியில நம்முடைய தமிழக வெற்றி கழகத்தின் கொள்கை தலைவர்களா பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியாரையும், பார்போற்றும் பெருந்தலைவர் காமராஜரையும், அரசியல் சட்ட மாமேதை டாக்டர் அம்பேத்கரையும், வீர தமிழ் மங்கை வேலுநாச்சியாரையும், மக்கள் சேவகர் அஞ்சலை அம்மாளையும் நம்முடைய அரசியல் வழிகாட்டிகளாய் ஏற்று சாதி மத பாலின பாகுபாடு இல்லாத சமத்துவ சமுதாயத்தை உண்டாக்க மதச்சார்பற்ற சமூக நீதி கொள்கைகள், அதாவது செக்யூலர் சோஷியல் ஜஸ்டிஸ் ஐடியாலஜிஸோட நம்ம தமிழக வெற்றி கழகத்தின் வழியா உங்களுக்காக உழைக்கணும்னு நான் வரேன்.
கொள்கை தலைவர்கள் யார்? கொள்கை வேர் தன்னை பார். கொள்கை தலைவர்கள் யார்? கொள்கை வேர் தன்னை பார். மொழி எழுந்திட தரை விழுந்திட உறுதியில் மன உறுதியும் பெற மத இன மொழி பால் இனமது சமம் என புது யுகம் பிறந்திட. நீர் மருத்துவம் காற்றுணவோடு கல்வி உலக தரம் அடைந்திட. அறிவியலோடு அழகிய தமிழ்நாடென புகழ் உயர்ந்திட. நமது உரிமை நமது பெருமை கரங்கள் இணைய மாறும் நிலைமை. மண் பயனுற பெண் பயனுற இத்தலைமுறை ஒளி பெற வெற்றி தலைவன் வழியில் நித்தம் செல்வோம். கொள்கை தலைவன் வழியில் யுத்தம் வெல்வோம். மொழி தியாக முன்னோரை கொண்டாடவே, மதச்சார்பு இல்லா ஜனம் சேரவே, விழிப்போம் உழைப்போம் நமக்காகவே, இலக்கே நமக்கே ஜெயம் நாளையே. தமிழக வெற்றி கழகம் எதிர்காலம் அமைக்கும் கழகம். தமிழக வெற்றி கழகம் தமிழ்நாட்டை உயர்த்தும் கழகம். நல்வாக்கும் உணதே நல்லாட்சி நமதே, முன்னேற்றம் வருதே கொண்டாட்டம் தருதே. நல்வாக்கும் உணதே நல்லாட்சி நமதே, முன்னேற்றம் வருதே கொண்டாட்டம் தருதே. பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் யாதும் ஊரே யாவரும் கேளீர். தமிழக வெற்றி கழகம் வாழி. புதியதோர் விதியொன்றை புதுமையாய் நாம் செய்வோம்.
வெற்றி கழக கொடியேறுது நம்ம சனத்து விதி மாறுது. வெற்றி கழக கொடியேறுது மக்கள் ஆசை நிஜமாகுது. வெற்றி கழக கொடியேறுது நம்ம சனத்து விதி மாறுது.
கழக கொடி ஏறுது, மக்கள் ஆசை நிஜமாகுது. தமிழ கொடி பறக்குது, தலைவர் யுகம் பிறக்குது, மூணெழுத்து மந்திரத்தை மீண்டும் காலம் ஒலிக்குது. தமிழ கொடி பறக்குது, தலைவர் யுகம் பிறக்குது, மூணெழுத்து மந்திரத்தை மீண்டும் காலம் ஒலிக்குது. சிறுசு பெருசு ரசிக்குது, சிங்க பெண்கள் சிரிக்குது, மக்களோட தொப்புள் கொடியில் முளைச்ச கொடியும் பறக்குது. மனசில் மக்களை வைக்கும் தலைவன் வரும் நேரம் இது. மக்களும் அவன மனசில் வச்சு ஆடி பாடி கும்பிடுது. சிகரம் கிடைச்ச பின்பு இறங்கி வந்து சேவை செஞ்சு நீங்க கொடுத்த எல்லாத்துக்கும் நன்றி காட்டும் காலம் இது. தமிழா தமிழா நம்ம வாழ போறோமே, ஒரு கரையில்லாத கையை பிடிச்சு போக போறோமே. தமிழா தமிழா நம்ம வாழ போறோமே, ஒரு கரையில்லாத கையை பிடிச்சு போக போறோமே. தமிழ கொடி, தலைவன் கொடி, தர்ம கொடி, தரையின் கொடி, வீர கொடி, விஜய கொடி, ஆதி கொடிய காக்கும் கொடி. தமிழ கொடி, தலைவன் கொடி, தர்ம கொடி, தரையின் கொடி, வீர கொடி, விஜய கொடி, ஆதி கொடிய காக்கும் கொடி. ரத்த சிவப்பில் நிறம் எடுத்தோம், ரெட்ட யானை பலம் கொடுத்தோம், நரம்பிலோடு தமிழ் உணர்வ உருவி கொடியின் உரு கொடுத்தோம். மஞ்சள் எடுத்து அலங்கரிச்சோம், பச்சை நீல திலகம் வச்சோம், பரிதவிக்கும் மக்கள் பக்கம் சிங்கம் பரத பறையடிச்சோம். தூர நின்னு பார்க்கும் தலைவன் காலமெல்லாம் மாறுது, தோளில் வந்து கைய போடும் தலைவன் கொடி ஏறுது. அரசர் கேள்வி கேட்கும் தளபதியின் காலமணி அன்னைக்கே சொன்னோமே இது ஆள போற தமிழ கொடி. தமிழ கொடி, தலைவன் கொடி, தரும கொடி, தலையின் கொடி, வீர கொடி, விஜய கொடி, ஆதி கொடிய காக்கும் கொடி. தலைவன் கொடி, தரும கொடி, தலையின் கொடி, வீர கொடி, வெற்றி வாகை சூட போற விஜய கொடி, மக்கள் கொடி.
வாகை வாகை பிறப்பொக்கும் எல்லா உயிர்க்கும் இதோ, அறத்தோடு வாழும் குலத்தோன் இதோ, தமிழ் தாயின் பிள்ளை தலைச்சன் இதோ, உழைக்கும் இனத்தின் விளைச்சல் இதோ. வாகை வாகை. தமிழ் வணக்கம் அனைவருக்கும், புது சரித்திரம் இனி பிறக்கும். போர் துவக்கம் யார் தடுத்தும் இது நட நடவென நடக்கும். பறை முழங்கிட தரை நடுங்கிட தலைமுறை தலை நிமிர்த்தும். இனம் விடுதலை இணை சுவைக்கும், ஒளி நிரந்தரம் என நிலைக்கும். இல்லாமல் போராடு வெல்லும் வரை, இல்லாமை இல்லாமல் செல்லும் வரை, துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை, நினைத்தால் முடிப்போம் மாறும் நிலை. ஐயா வாகை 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 வெற்றி தமிழ் வாகை.